Hello friends, welcome back K P S channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கடைசி மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த கடைசி மாதத்தில் ரொம்ப முக்கியமான நாட்கள்னு இரண்டு நாட்கள் வருது. ஏன்னா இந்த இரண்டு நாட்களில் இரண்டு பயிற்சியானது நடக்க போகுது. இந்த இரு பயிற்சியினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை மீன ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்களுக்குமே காரணம் நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு நன்மையும் தீமையும் வந்து இருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய ஒரு கிரகம்னு பார்த்தா சுக்கிரனை வந்து சொல்லலாம். சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபத்துக்கு காரணம் என்று சொல்லலாம். நம்மளுக்கு சுகமாக வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு சுக்கிரன் நம்ம ஜாதகத்தில் நமக்கு சாதகமான முறையில் இருக்கணும். அது அவர் பாதகமான முறையில் இருந்தால் நமக்கு பலன் வந்து பாதகமாக தான் கிடைக்கும். ஸோ சுக்கிரனை வைத்து தான் இந்த வீடியோவில் தாள்களை சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் இருமுறை சுக்கிரன் தான் வந்து பயிற்சி ஆக போகிறாரு. இந்த சுக்கிர பயிற்சியில தான் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி இருந்தால் என்ன மாதிரி ஜாக்பாட் அடிக்கும், அதுக்கு நீங்கள் என்ன மாதிரிலாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து மீன ராசிக்காரங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லுறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கவும் முடியும். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பொதுவாக செல்வம், ஆடம்பரம், திருமண சுகம் உள்ளிட்டவை வழங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் இந்த டிசம்பர் மாதத்தில் மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி வரை உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல விதத்தில் சுக்கிரன் அற்புத பலன்களை கொடுக்க போகிறாரு. மெயினாக நவக்கிரகங்கள்லேயே செல்வம், வசதி வாய்ப்பு, ஆடம்பரம், திருமண சுகம் உள்ளிட்டவை அள்ளித்தரக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானை விட்டால் வேற யாரும் சுபத்தை தரமாட்டாரு. இப்பேற்பட்ட சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி மகர ராசிலையும் இருபத்தி எட்டாம் தேதி கும்ப ராசிக்கும் பயிற்சி ஆகிறாரு. இதனால டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரனால பல வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் மங்கள நிகழ்வுகள்லாம் தடையே இல்லாமல் நடக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அதிர்ஷ்டத்தை கொடுக்குற மாதிரியும் இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொது பலனில் ஷேர் பண்ணுறேன். பொது பலனில் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஸோ இந்த டிசம்பர் மாதத்தில் மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால மீன ராசியில் சேர்ந்த உங்களுக்கு இதனால் என்ன பலன் கிடைக்கும்னா, எதிர்பார்த்த நிதி ஆதாய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் இந்த டிசம்பர் மாத தொடக்கத்தில் சில சிரமங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பின்னர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றியும் வருமான வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய மனைவி அல்லது காதலரோடு உறவுல கூட இணுக்கமான சூழல் ஏற்படும். இதில் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் ட்ராவல் பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் உடல்நலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேம்படும். பணியிடத்தில் இருந்த சிக்கல்கள், தடைகள் இதெல்லாம் விலகி முன்னேற்றமானது ஏற்படும். புதிய திட்டங்கள், வேலைகள்லாம் கூட நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா சிறப்பாக செயல்பட முடியும். இதில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, எதிர்பாராத நிதி ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு சுபமான பயிற்சியாக அமைஞ்சிருக்கு. இந்த சுக்கிர பயிற்சியில் சுக்கிரனால் ஏதாவது தோஷம் ஏற்பட்டால் அது பரிகாரம் செய்யறதுக்கு சுக்கிரனை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. கிரகங்கள்லேயே மிகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரகாசமாகவும் நட்சத்திர அந்தஸ்து பெற்றமாக இருக்கிறது சுக்கிரன் மட்டும்தான். சுக்கிர பகவானுக்கு உகந்த இதை வந்து நீங்கள் அறிந்து கொள்வது நல்லது. சுக்கிரனுக்கு உகந்த நிறம் வெண்மை, சுக்கிரனுக்குரிய குணம் சாத்வீகோ, சுக்கிரனுக்குரிய மலர் வெண்தாமரை, சுக்கிரனுக்குரிய ரத்தனம் வைரோ, சுக்கிரனுக்குரிய சாமித்து அத்தி, சுக்கிரனுக்குரிய தேவதை இந்திராணி, சுக்கிரனுக்குரிய பிரத்யோதி தேவதை இந்திரன், சுக்கிரனுக்குரிய திசை கிழக்கு, சுக்கிரனுக்குரிய ஆசான வடிவம் ஐங்கோணம், சுக்கிரனுக்குரிய வாகனம் கருடன், சுக்கிரனுக்குரிய தானியம் வெள்ளை மொச்சை, சுக்கிரனுக்குரிய உலோகம் வந்து வெள்ளி, சுக்கிரனுக்கு உகந்த பிணி வந்து சீதளோ, சுக்கிரனுக்குரிய சுவை வந்து இனிப்பு, சுக்கிரனுக்குரிய ராகு வந்து பரம்பு, சுக்கிரனுடைய நட்பு வந்து புதன் சனி ராகு கேது, சுக்கிரனுடைய பகை வந்து சூரியன் சந்திரன், சுக்கிரனுடைய சமம் வந்து செவ்வாய் குரு, சுக்கிரனுடைய ஆட்சி வந்து ரிஷபம் துலாம், சுக்கிரனுடைய மூல திரிகோணம் வந்து துலாம், சுக்கிரனுடைய உச்ச வீடு வந்து மீனோ, நீச்ச வீடு வந்து கன்னி, நட்சத்திரம் வந்து பரணி பூரம் பூரடம், சுக்கிரனுடைய தசகாலம் இருபது வருடம், சுக்கிரனுடைய பார்வை ஏழாம் இடம், சுக்கிரனுடைய பாலினம் பெண்ணு, சுக்கிரனுடைய கோச்சார காலம் ஒரு மாதம், சுக்கிரனுடைய உயரம் நடுத்தரம், சுக்கிரனுடைய உபக்கிரகம் இந்திரான தனுசு, சுக்கிரனுடைய ஸ்தலம் வந்து ஸ்ரீரங்கம் காஞ்சனூர். இதெல்லாம் தாங்க சுக்கிரனை பற்றி மிக முக்கியமாக சொல்லப்பட்ட விஷயங்கள். இது ஏன் நான் உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணேன்னா, ஏதாவது பரிகாரம் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் செய்யணும்ல, அதுக்காக சுக்கிரனை பற்றிய இந்த தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ இப்போ உங்களுக்கு சுக்கிர பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க புரட்டாதி நான்காம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா மீனராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மீனராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பயிற்சினால இந்த டிசம்பர் மாதம் அனைத்து கிரக சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான பொருள் சேர்க்கையானது உண்டாகும். பொருள் சேர்க்கை உண்டாகிறத நிறைய சேமிக்க பாருங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்றதா இருந்தால் கலந்து கொள்ளுங்க. விருந்து நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் இந்த சுக்கிர பயிற்சியில் செவ்வாயுடைய சஞ்சாரமானது உங்களுக்கு நல்ல இடமாற்றத்தை ஏற்படுத்தும். இடமாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறத விட எந்த காரியம் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் தாமதங்கள்லாம் உங்களுக்கு மீறி எடுத்த காரியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவலையே இல்லாமல் உங்களுக்கு நிறைவேறும். புதிய முயற்சிகள் எது செய்தாலும் உங்களுக்கு தடை இருக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இரவில் நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டியது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இரவு நேரத்தில் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் என்று கவனம் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட குறைவான லாபம் கிடைக்கும். ஆனால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க எப்போது பிஸியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை வந்து இருக்கும். செலவுகள் கூடும். ஸோ செலவுகளை கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்படி நீங்கள் உழைச்சா மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியானது பார்க்க முடியும். கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒன்றுக்கு பல முறை எச்சரிக்கையாக செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பொறுப்புகள் கூடி இருக்கிறதுனால பொறுப்புகளோடு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செயல்படணும். ஸோ எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டு நஷ்டம் ஆகக்கூடாது. அப்புறம் குடும்பஸ்தானத்தை அதிபதி செவ்வாயே இந்த சுக்கிர பயிற்சியில் அலங்கரிக்கிறாரு. இதனால் குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்து வந்த மன வருத்தம் உங்களுக்கு நீங்கும். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில் நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடு நீங்கி இப்போ ஆரோக்கியம் சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த டைம் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவு கூடும். விருந்தினருடைய வருகையும் இருக்கும். ஸோ செலவுகள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. பெண்களுக்கு கூட பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரிடலாம். எடுத்த வேலையை செய்து முடிக்க கால தாமதமாகும். வழக்கத்தை விட கூடுதலாக எதிரி உழைக்க வேண்டியது இருக்கு. அப்பதான் நீங்க நினைச்சது அடைய முடியும். இது பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களாக இருந்து வந்த தொல்லைகள் தானாக விலகும். கண்கள் உபதிரவம் ஏற்படாமல் இருக்க கவனமாக பார்த்து கொள்ளணும். இல்லைனா கொஞ்சம் பிரச்சனை உங்களுக்கு அதிகமாகும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் கடமைகளை சரிவர செய்தால் நன்மைகள் அதிகமாக இருக்கும். அறிவாற்றலும் செயல்திறமையும் கூடும். உழைப்பு வீண் போகாது. ஸோ உழைப்பு வீண் போகாதுங்கிறதுனால கண்டிப்பாக அரசியல் இருக்கிறவங்க ஃபுல் எனர்ஜியை போட்டு வேலை செய்யுங்க.
அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதல் நேர பாடங்களை படிக்கணும், பொறுப்புகளோடு இருக்கணும். இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த சுக்கிர பயிற்சியில் மீன ராசிக்காரங்களுக்கு ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. இதை பேலன்ஸ் பண்ணுற விதமாக பரிகாரமாக நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வெள்ளிக்கிழமையில வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும், மன அமைதி ஏற்படும். அதனால் இது ஒரு பரிகாரமாக செய்திடுங்க. உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி. அதே போல் இந்த சுக்கிர பயிற்சியில் அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரில் பதினெட்டு பத்தொம்போது. அதே போல் சந்திராஷ்டம தினம் இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் மாதத்துக்கு இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு. ஸோ முழுமையான பலன்கள் மீன ராசிக்கு இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களை சொல்லிட்டேன். சொன்னதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.